பாப்பா, உம்மா சாப்பாடு வேலையா எடுக்குது.
ஆ சாப்பிடவே இல்லை. இப்போ தான் குக்கரே விசில் அடங்கி இப்போ தான் கிளறிட்டு இருக்கிற தெரியல. எங்கள் அம்மா ஸ்கூலுக்கே போயிடுச்சு.
ஏ பாப்பா, எட்டரை மணிக்கு செஞ்சு முடிக்கிற சாப்பாடு வந்து பன்னெண்டு மணிக்கு சரி பாப்பா. ஆ,
எங்கள் அம்மா பாவம் இன்னைக்கு சாப்பிடவும் இல்லை, கொண்டும் போகல. அதுக்கு தான் நீ கொண்டு போய் கொடுத்துரு, போட்டு தரேன்.
மத்தியானம் சாப்பாடா?
ஏ இப்போ டைம் ஒம்பது மணி தான் ஆச்சு. எங்கள் அம்மா எட்டரைக்கு கிளம்புது பாவம். தக்காளி சாப்பாடு கூட என்னால் எட்டரைக்கு செஞ்சு கொடுக்க முடியல இன்னைக்கு. இன்னைக்கு வந்து உடம்பு சரியில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னால் ரொம்ப முடியல. காலையில் குழந்தைங்களுக்கு வந்து சுகாஸ் குட்டி வந்து நேற்றே சொல்லியாச்சு, எனக்கு கலக்கொட்டை சட்னி அரைச்சி நிலக்கடலை சட்னி அரைச்சி நீ தோசை கொடுத்துடணும் அப்படின்னு. அதனால் இன்னைக்கு தோசை சுட்டு சட்னி சுகாசுக்கு பிடிச்ச சட்னி செஞ்சு கொடுத்துட்டேன். அப்புறம் நமக்கு என்ன செய்யலான்ட்டு இருந்துச்சு, தக்காளி போட்டு சாப்பாடு தக்காளி வதக்கி சாப்பாடு கிளறிக்கலான்னு நினச்சிட்டே இருந்தேன். சரி எங்கள் அம்மாவுக்கு இப்படி சரி பட்டை கிராம்பு அரைச்சி ஊற்றினா பிடிக்குமேன்ட்டு இப்படி செஞ்சால் எல்லாரும் சாப்பிட்டுக்கலான்ட்டு இப்படி செய்யலான்ட்டு யோசிச்சுட்டு உட்காந்துட்டு டைமையும் நான் கவனிக்காம விட்டுட்டேன். உடம்பும் சரியில்லைன்ட்டு ரொம்ப லேட்டாக மெதுவாக செஞ்சுட்டு இருக்கிறேன். எங்கள் அம்மா ஸ்கூலுக்கு லேட்டாச்சு, நான் கிளம்புற சாப்பாடு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் திடீர்னு கிளம்பி கிளம்பி போயிடுச்சு. அப்புறம் அஞ்சே நிமிஷத்துல விசில் வந்துருச்சு. எங்கள் அம்மா கிளம்பி, அம்மா உட்காருமா ஒரு பத்து நிமிஷம் அப்படின்னா ஆஹா நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு எங்கள் அம்மா கிளம்பிடுச்சு. இங்கே வாங்க, இங்கே கொண்டு வாங்க தக்காளி சாப்பாடு. இதுக்குள்ளே கேரட் பீன்ஸ் கூட அரிஞ்சு போடல, அதுக்கு கூட டைம் இல்லை. இதை செய்யறதுக்கு இவ்வளோ லேட் ஆகி போச்சு எனக்கு இன்னைக்கு. இன்னைக்கு வேணால் ரொம்ப நான் தான் ரொம்ப லேட் பண்ணிட்டேன், உடல்நிலை சரியில்லாத காரணத்தில். எப்போவுமே குழந்தைங்களுக்கும் எங்களுக்கும் சேர்ந்தே செஞ்சிருவேன் நேரத்தில். அதனால வந்து எங்கள் அம்மா சாப்பிட்டு போகிற கரெக்டாக இருக்கு. இன்னைக்கு தனித்தனியாக செஞ்சதுனால லேட் ஆகி போச்சு. நீ கொண்டு போய் கொடுத்துட்றியா?
ம்
உனக்கு வேற பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னேன். இப்போ எங்கள் அம்மா திட்டும் பாரு, பெட்ரோல் செலவாயிட்டு இவ்வளோ தூரம் உங்களை யார் வர சொன்னது? நான் நீ பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கே சாப்பிட்ருப்பேன் இங்கேயே ஸ்கூல் சாப்பாடு அப்படின்னு சொல்லி திட்டு. அங்கேயும் இதைத்தான் செய்வாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, கொண்டு போய் கொடுத்துட்டோம். இனிமேல் நேரத்தில் செஞ்சு சாப்பாடு மட்டும் ஃபஸ்ட்டாக தான் நான் நேரத்தில் செஞ்சு வச்சிட்றேன். இன்னைக்கு தான் லேட் ஆகி போச்சு. ஓகேவா?
ம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூடாக தக்காளி சாப்பாடு சாப்பிட்லாம். இது பாருங்க, இது பொறிக்காரக்கிட்ட வாங்கினேன் பிரண்டை ஊறுகாய். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. இது ஊறுகாய் மாதிரி இல்லை, சட்னி மாதிரி இருக்குது. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பீங்க, ட்ரை பண்ணாதவங்க வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். பிரண்டை ஊறுகாய் சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு ஸ்பெஷல். தயிர் கூட இல்லை. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதுதான் ஊறுகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. Helmet போட்ட வண்டிக்கு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. யாரோ கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வண்டிக்கு ஹெல்மெட் போட்ட மாதிரி இருக்குதுக்கா போட்டு வேணும்னே இப்படி ஒட்டி சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறியா? ரெடி வேண்டாம ரெடி பண்ணுங்க ரெடி பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். ஆ சாப்பாடு எடுத்துகிட்டு கிளம்பி விட்டார்கள். ரெடி பண்ணுங்க ரெடி பண்ணுங்க, காசு நானே தர்றேன் அப்படின்னா கூட ரெடி பண்ண மாட்டேங்கிறாங்க. எதனாலையும் தெரில. கார் வாங்கியே ஆகணுமாமாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கேட்டை அடைத்து விடலாம். இப்போ நான் போய் சாப்பிட போகிறேன்.
வாங்க சாப்பிடலாம். இங்கே வருங்க ஊறுகாய் கொஞ்சமாக எடுத்து வச்சிட்டேன்.